வாங்க எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு கருப்பு கவுனி அரிசியை வச்சு பொங்கல், இனிப்பு பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலையிலேயே ஒரு டம்ளரால ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா 4-5 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணணும், கீழே ஊற்றக்கூடாது. இந்த தண்ணியோட சேர்த்து 4 டம்ளர் அளந்து ஊற்றிக்குவோம். அதில் அரிசியை போட்டுக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். 5 விசில் வச்சு நிப்பாட்டிக்குவோம். அப்படி வேகலைன்னா திரும்ப வேணா 2 விசில் வச்சுக்கலாம். பனம் வெல்லம் ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். 2 ஏலக்காய் வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். அதில் சுக்கு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கோம். கொஞ்சமாக 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்குவோம். அதில் அரைப்படும் அப்போ தான். அரைச்சாச்சு. வெல்லத்தை நுணுக்கிட்டு வந்துடுவோம். பனை வெல்லத்தை. பனை வெல்லத்தில் தூசிலாம் இருக்கும், அதுக்கு தான் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிக்குவோம். பனை வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, அதை வடிகட்டி எடுத்துக்குவோம். நல்ல சத்து மிக்க பொங்கல் கருப்பு கவுனி அரிசியில். சர்க்கரை நோய்க்கெலாம் நல்லது, புற்றுநோயெல்லாம் குணமாக்கும். இது அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டாக்க புற்றுநோயே வராது. நார்ச்சத்து நிறையா இருக்கிறதுனால அதிகமாக இருக்குது. அதனால் அதை குழந்தைங்களுக்கு கொடுத்தா, வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஏலக்காய், சுக்குத்தூள், கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தேங்காய் சேர்த்துக்குவோம். சூப்பரான கவுனி அரிசி பொங்கல் ரெடி.
சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.